இந்த காயப்பட்டவரை முதல்ல வெளியில அனுப்பிச்சுக்கட்டும்.
உட்காந்துப்பா.
முதல்ல மாடை உட்காதீங்க. இப்போதைக்கு கொஞ்ச நேரம்
உட்காந்து பாட்டு
ஏய் லைட்டாக காலை கையை வச்சு இல்லைன்னா ஒரு ஆள் பிடிச்சிக்கணும், அவனை பிடிச்சிக்கிறேன்.
மாடு வெளியில இருந்து ஒன்னா டோக்கன் மாட்டை விட்டு வந்த
மாடை அவுக்கிற இப்போதைக்கு.
நகர போய்.
இருமதி மண்ணின் மைந்தன் தமிழக வெற்றி கழகம் சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் பிரபு துரை கருணாநிதி அவர்களின் மாடு புடிச்சா வெள்ளி காசு.
போலீஸ்கார பாரு, அவர் ஏற முடியல, அவரால் தவசம்.
இப்ப அவுக்க போற மாடு இருமதி மண்ணின் வர மாடு தமிழக வெற்றி உண்டு. அண்ணே மாட்டை புடிங்கண்ணே. தமிழக வெற்றி கழகத்தின் சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் டாக்டர் துரை கருணாநிதி பிரபு துரை கருணாநிதி அவர்களின் மாடு நிக்குது. முடிஞ்சா புடிச்சு பாருங்க. வாங்க வந்து புடிங்க. புடிச்சா சிறப்பு பரிசு உண்டு. ஆயிரத்தி ஒண்ணு புடிச்சிட்டு ஆயிரத்தி ஒண்ணு பரிசு வாங்கிக்கோங்க. கொஞ்சம் அலைங்க, கொஞ்சம் அலைங்க. வருகின்ற மாடு இருமதி மண்ணின் மைந்தன் தமிழக வெற்றி கழகம் சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் திரு பிரபு துரை கருணாநிதி அவர்களின் மாடு வருது. மாட்டை புடிங்கண்ணே, முடிஞ்சா புடிச்சு பாருங்கண்ணே. புடிங்கண்ணே புடிங்கண்ணே. அண்ணன் திரு பிரபு துரை கருணாநிதி அவர்களின் மாடு வருது. முடிஞ்சா புடிச்சு பாருங்க. சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒண்ணு. தமிழக வெற்றி கழகம் சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு பிரபு துரை கருணாநிதி அவர்களின் மாடு விளையாடுது. முடிஞ்சா புடிச்சு பாரு. அண்ணன் மாதிரி நின்று விளையாடுது. முடிஞ்சா புடிச்சு பாரு. ஆயிரத்தி ஒண்ணு பரிசு.